அரகர மகதேவா தேவாதி தேவா அரகர தேவாதி தேவா.
அரகர மகதேவா.
சக்திக்கு இளமாக புத்தியளித்த தேவா,
தேவா
சக்திக்கு இளமாக புத்தியளித்த தேவா, ஐயனே மனம் இறங்கி, ஐயனே மனம் இறங்கி அருளாதை தாரும் சுவாமி. அரகர மகதேவா தேவாதி தேவா அரகர தேவாதி தேவா.
அரகர மகதேவா. தேவா ஈசா கைலை வாசா சம்போ மகதேவா தேவா தேவா.
ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். வணக்கம். இதோ தெரிகின்றது, இதுதான் அனாமயம் என்று சொல்லக்கூடிய காடு. இந்த காட்டில் சச்சிதானந்தன் என்ற பெயர் பெற்று பல வருடங்களாக ஈசனை கோரி தவம் இருந்து வருகின்றேன். அப்படி பல வருட காலம் ஈசனை நோக்கி தவம் இருந்ததால் என்னுடைய தவ வலிமையை மெச்சி எனக்கு ஒரு அரிய வரம் கொடுத்தார். அதாவது என்னவென்றால், ஒரு மாமரத்தை வரமாக கொடுத்தார். அந்த ஒரு மாமரத்தில் 12 வருடத்திற்கு ஒரு முறை ஒரே ஒரு மாம்பழம் மட்டும் காய்க்கும். அந்த ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டால் 12 வருடம் உணவு நீர் எதுவும் இல்லாமல் என்னை கோரி நீ தவம் செய்யலாம் என்று ஒரு அரிய மாம்பழத்தை கொடுத்தார். அந்த பழத்தை சாப்பிட்டு 12 வருடம் தவத்தில் இருந்தேன். இன்றோடு 12 வருடம் முடிவடைந்து விட்டது. மீண்டும் 12 வருடம் தவத்தில் அமர வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு அந்த மாம்பழத்தை சாப்பிட்டால் மட்டுமே தவத்தில் அமர முடியும். ஆகையால் உடனே சென்று மாம்பழத்தை சாப்பிடுகின்றேன். அதற்கு முன்பு என்னுடைய சீடனையும் அழைத்து செல்கின்றேன். அடே மங்குனி, என்னடா பண்ற? அடே என்ன, ஏன் இவ்வளவு காலதாமதம்?
உங்க அக்கால போய்
என்ன சொல்ற? அடே ஏன் காலதாமதம்?
ஏங்க உங்களுக்கு என்னங்க இருக்குது?
என்ன?
12 வருஷமா போய் புத்துக்குள்ள உக்காந்துடுறீங்க.
ஆமா.
அந்த உடம்புலாம் புத்தா எது எந்த நேரத்துல உனக்கு போட்டு தள்ளணும்னு எனக்கே தெரியல.
டேய் டேய்.
அது மட்டும் இல்ல, உனக்கு குழந்தையா குட்டியா, நீயோ ஒரு அனாதை.
டேய், அப்படி அல்ல. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூன்றையும் அறவே வெறுத்த மகாஞானி நான்.
அதான் உன்னை பார்த்தாலே தெரிஞ்சா.
என்ன தெரியுது?
கையில கட்ட, கழுத்துல கொட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை.
டேய் டேய் மடையா, யார பார்த்து என்ன சொன்ன? இப்பொழுது உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு.
டேய் உக்கால யாரு?
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. இப்பொழுதே இவன் அற ஊமையாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
ஆ பா தா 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 பா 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 பா
டேய் டேய் டேய்.
பா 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 பா
டேய், எட்டிக்கடா, எட்டிக்கடா.
பா.
டேய், என்ன?
சாமி
டேய், சை, என்னன்னு சொல்லு. அடேய்
உன் பாப்பாவா போப்புப்பா
டேய் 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 மடையா, சை. என்ன சொல்ற? என்னது?
பாப்பா போப்பா
டேய், ஓடா வாய, என்ன பேசுற?
பாப்பா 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 பாப்பா
ஆ? டேய், டேய், எட்டிக்கடா, எட்டிக்கடா. டேய், சை, எட்டிக்கடா மடையா, கிட்ட வராத. சாப விமோசனம் வேணுமா? சரி ஆகட்டும். அப்படி நான் நீ ஒண்ணு செய்யணும். என்னுடைய பாதத்தை பணிந்து குனிந்து வணங்கு. பிறகு உனக்கு சாப விமோசனம் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறேன். ஆமா. என்ன?
கொஞ்சம் உங்களை
டேய் டேய் டேய், படுபாவி, என்னடா பேசுற? டேய், குனிஞ்சி வணங்குடானா வேற என்னமோ சொல்ற?
ஐயா, கொஞ்சம் உங்களை தாங்க.
என்ன? டேய் டேய் டேய், வாயை திறக்காத மடையா. என்ன? டேய், உனக்கு விமர்சனம் யாரை கிட்ட கேட்டுக்க போ.
அரை போறாங்க.
அகடா விகடமா பேசு.
அடடே ஓய், என்னடா ஆச்சு? டேய் டேய்.
இவெல்லாம் பண்ணுங்க அப்படியே மாறி.
ஏண்டா நல்லா தானடா பேசிட்டு இருந்த, திடீர்னு என்னடா ஜகடா ஆயிடுச்சு?
நோ நீ நத்துறா நோ. தலைவா தலைவா.
சொல்லவே மாட்டேன்ற, என்னடா ஆச்சுடா உனக்கு?
ஊம்பா.
ஏண்டா உன் பொண்டாட்டி பைத்தியம் ஆயிட்டாளா?
ராமே ராமா ராமே ராம ராமே ராம ராம ராம.
அடடே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. முனிவர் ஒருத்தர் வந்தாரு, அவர் கையில நீ அகடம கடமா பேசி அந்த முனிவர் உனக்கு அறவுமையா போன சாபத்தை கொடுத்துட்டார். அந்த சாபத்துல இருந்து உனக்கு விமோசனம் வாங்கி தரணும். நான் பாத்துக்கிறேன், நீ கவலையப்படாத. எங்க இருக்கிறாரு? எங்கடா இருக்கிறாரு? ஐயா சாமி.
என்ன?
ஐயா வணக்கம் ஐயா.
ஆசீர்வாதம்.
ஐயா அது இருக்கானே இவன், இவன் என் சொந்த மச்சான் ஐயா. அமைதியா இருடா, டேய். ஐயா ஐயா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க ஐயா, இல்லைன்னா இந்த முக்கியமான கதை புரிஞ்சுடாதுங்க.
அடே, யாரா இவன்?
சாமி.
என்ன?
இவன் என்னுடைய மச்சாங்க ஐயா, சொந்த சித்தி புள்ளிங்க.
டேய் டேய், அது எப்படிடா அது?
ஆமாங்க ஐயா.
சொந்த மச்சான்ற அப்புறம் என்றா அப்ப சித்து புள்ளி அவரா?
ஐயா இவன் என் மச்சான் தான், ஆனா இவன் என் சொந்த சித்தி புள்ளிங்க ஐயா.
டேய் டேய், என்னடா குடும்பம் இது?
சாமி குடும்பம் அதே மாதிரி தான் இருக்குது.
சரி விடு, இப்போ என்ன வேணும் உனக்கு?
ஐயா அறவுமையா போன சாபத்தை கொடுத்திருக்கீங்க.
அடே, நான் தான் இவனுக்கு சாபத்தை கொடுத்தேன். ஏன்னா என்கிட்ட அகட விகடமா பேசுறான்டா. டேய், என்ன? டேய், டேய்.
ஏய், மடையா. ஏண்டா? என்னடா சொன்னவர?
பாருடா, எப்படி அகட விகடமா பேசுறேன்.
சாமி சாமி, அவன் வேற ஒண்ணு சொல்லுங்க ஐயா, குனிந்து வணங்குகிறேன்.
ஓ, அதைத்தான் அப்படி சொல்றானா? படுபாவி, என்ன வணங்கவே தேவையில்லை, விட்றா.
டேய், குனிந்து வணங்குகிறேன்.
கொஞ்சம் ஊம்பல.
படுபாவி. ஐயா, வணங்கே வணங்காத நீ.
ஐயா
ஐயா தடா பையா.
டேய் டேய் டேய்,
ஏண்டா அமைதியாடுறா ஐயா.
என்னடா சொல்றான் அவன்?
தடா பையா.
டேய் ஐயா, அவன் என்ன சொல்றானா, தேவர் பெற்ற மகனே.
டேய் டேய்.
எப்படியா பொந்த போயா?
டேய். ஐயா தேவர் பெற்ற மகனே தாங்க ஐயா, அவன் மாத்தி மாத்தி சொல்றான்.
டேய் டேய், நீ எதுவுமே சொல்ல வேணாம், இங்க வா. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆ.
என்னடா சொல்ற?
மூணு பேர்.
அடேய், என்ன சொல்றான் அவன்?
ஐயா. உங்க சாமி மூணு மனைவிகள் அவனுக்கு.
மூணு பேரா?
ஆமா.
அடேய், சரி, அவங்க பேர் என்ன?
மூணு ஊப்பிடு. ஆ ஒரு ஒரு போகி தீகி மூணா போகி.
ஐயா முதல் மனைவி பேரு ஹோகி, ரெண்டாவது மனைவி பேரு தீகி, மூணாவது மனைவி பேரு போகி.
ஏய், என்னடா இது பேரு?
இந்த பொங்கலுக்கு முன்னாடி வர இல்லைங்களா போகி, அதை தாங்க பேரை வச்சிருக்கிறான்.
ம். இப்படி கூட பேர் வைக்கிறாங்க.
சாமி
ஊப்பு பேரு.
சரி சரி விடு.
சாமி, நீங்க கோவப்படாதீங்க ஐயா, பாவங்க ஐயா.
ம். ஏன்?
இவன் பொண்டாட்டி புள்ளெல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியலங்க ஐயா.
சரி விடு. இவன் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
ஏண்டா
அவ புதிய பேரு.
ஆ. டேய் டேய், என்னடா சொல்றான்?
ஐயா, இவன் பேர் நாங்க குஞ்சில பாதவங்க
ஆ, சாமி பேர், சாமி பேரு.
சாமி பேருங்களா ஐயா?
டேய், என்னமோ பண்ணு விடு. சரி, நீ நாடகாட நீ வந்துட்ட, உன்னோட 3 பொண்டாட்டிங்களை எங்க விட்டு வந்திருக்க?
ஆ, ஒரு பேரா, ஒரு பேரா நல்லா மல்லா மல்லா ஊடா சாமி.
ஆ.
ஐயா, இவன் கதையே ஒரு சோக கதைங்க ஐயா.
ஆ?
நீ ஒண்ணு கவலைப்படாதடா ஐயா.
ஏண்டா? ஆ.
இவன் மனைவி பைத்தியம் ஆயிட்டாளுங்க ஐயா. என்னடா
உள்ள நாடகம்.
ஐயோ ஐயா, முதல் மனைவிய அருள்மிகு சந்திரம்மன் நாடக மன்றத்துக்கு நாடக ஆட கூடவே கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான்.
ம். அப்படியா?
ஆ
சரி சரி, ரெண்டாவது பொண்டாட்டி எங்க விட்டு வந்திருக்க?
ஆ, ஊரு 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 ஊரா.
ஆ.
ஐயோ, நீ கவலைப்படாதடா, நான் பாத்துக்கிறேன் ஐயா.
ஆ.
ரெண்டாவது மனைவி பெரிய மலை மேல ஏறி
ம்.
ஆ,
அந்த மலை மேல இருந்து கீழே குச்சி துக்கு துக்கா செத்து போயிட்டாளுங்களா ஐயா.
ஏய்.
ஊரு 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 ஊரா.
அடே ஐயா, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
ரெண்டாவது மனைவி வீட்டுல விட்டு வந்திருக்கானா
ஆ ஆ, ஊர் மேல.
அப்படியா? சரி, மூணாவது பொண்டாட்டி எங்க விட்டு வந்திருக்க?
சாமி?
என்னடா சொல்றான்?
இதுதான் உண்மையான விஷயம்.
என்னது?
மூணாவது பொண்டாட்டி ஊரு மேல விட்டுட்டு இருக்கிறானா.
டேய் டேய் டேய்.
ஊரு ஊரு
அடே, நீ என்ன சொல்ற?
ஊரு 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 ஊரு.
ஐயா, இவன் மூணாவது பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பியிருக்கான அவங்க அம்மா வீட்டுக்கு.
ம்.
ஆ, அதான்
ஓ அப்படியா? குழந்தை குட்டிலாம் வேற இருக்கா?
ஆமாங்க ஐயா.
ஊபல.
எத்தனை பசங்க உனக்கு? அடே, எத்தனை பசங்க உனக்கு?
ஆ ஆ ஆ, ஆ, புக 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 புக.
6 பேரா? என்னடா சொல்ற? அதுல ஆம்பளை பசங்க எத்தனை பேரு? டேய், என்னடா சொல்றான்?
ஐயா ஐயா,
ஆ?
பா
இவனுக்கு 3 ஆம்பளை பசங்களா ஐயா?
பா பா உப உப.
ஐயா, இவனுக்கு 3 ஆம்பளை பசங்களா ஐயா?
என்ன? ஆ.
அந்த 3 ஆம்பளை பசங்களும் ஆம்பளையும் இல்லாம பொம்பளையும் இல்லாம கிராசா பொறுத்துட்டு இருக்குதுங்களாமே.
ம்.
ஆஹா, சிங்கம் டான்ஸ் ஆடுறாங்களா ஐயா?
ஆ.
3 ஆம்பளை பசங்களா சிங்கம் மாதிரி சிங்கம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்றா ஐயா.
ம். அப்படியா?
ஆமாங்க,
சரி, பொம்பளை பசங்க எத்தனை பேரு?
ஆ, உம்பா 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 உம்பா.
நீ கவலைப்படாத ஆனந்தா. ஐயா, இவன் கதையே ஒரு சோக கதைங்க ஐயா.
ஆ. ஏண்டா?
இவனுக்கு 3 ஆம்பளை பசங்க, 3 பொம்பளை பசங்க.
ஆ. நல்ல விஷயம்தான்.
அந்த 3 பொம்பளை பசங்களுக்கு இந்த சைடு ஒண்ணுமே இல்லைங்களா ஐயா?
டேய் டேய் டேய், சரியா?
இருக்குதா? அப்படியா? அடையா ஐயா, 3 ஐயோ, 3 ஆம்பளை பசங்க 3 பொம்பளை பசங்க ஐயா
ம். ஆ.
ஆ, மூணு ஊப்பு.
இவனுக்கு.
ஐயா இவன்லாம் ஒரு தகப்பனாங்க ஐயா.
ஏண்டா?
ஏன்னா இவன் 3 பொண்ணுங்களையும் சூப்பர் பிகர்ன்றாங்க ஐயா.
டேய் டேய் டேய், பெத்தப்பா அப்படியெல்லாம் சொல்றது? டேய், நீ போய் உன்னை நான் பாத்துக்கிறேன்.
எப்படி வேணா கலந்து வாடா, போயிட்டு வரட்டுமா?
நாங்க கொஞ்சம் சாமி.
அடேய் டேய் டேய், மூடா வாயே. மடையா மடையா, உனக்கு சாப விமோச்சனம் வேண்டுமா வேண்டாமா?
ஆமா.
உன் குடும்பத்தை யார் காப்பாத்தணும்? டேய், நாடகம் ஆடி நீ தானே காப்பாத்தணும். அப்படி நான் என்கிட்ட மரியாதையா பேசணும்.
ஐயோ வா உங்களை காமல.
சரி விடு, சாப விமோச்சனம் கொடுக்கிறேன். ஓம் நமச்சிவாயம். இப்பொழுதே அற ஊமை நீங்க வேண்டும். கொடுத்தேன் விமோச்சனம். போடா.
அம்மா
டேய் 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 டேய், கோவப்படாத. ஏன் கோவப்படுற?
யோ போய போய வந்து அரை ஊமையா போன சாபம் கொடுத்துட்டியா பாய் மனுஷா.
என்ன? மடையா, அடேய், மறுபடியும் என்னிடத்தில் அகட விகடமா பேசுறேன்.
உன் கூடவே இருக்கிற நன்றி விசுவாசம் உனக்கு.
பெட்ட நாயா போல படிச்சிடுவேன் உன்னை.
ஐயோ வாணா சாமி, இந்த ஊர்ல இருக்கிற கடா நாய் ஒண்ணு கூட எனக்கு கூடாது. எல்லாம் என் பேரே சுத்தி கிடக்கும்.
அப்ப ஜாக்கிரதையா இரு, புரியுதா?
ஆகட்டும்.
ஆகட்டும். அதோ தூரத்தில் பார், தன்னந்தனிமையில் ஒரு மாமரம். அந்த மாமரத்தில் ஒரே ஒரு பொன்னிற மாங்கனி தெரிகின்றதா?
எங்க அங்க லைட் தான் இருக்கு.
அடேய் மடையா, அதுவல்ல, தூரத்தில் பார், தெரியுதா?
ஆ
அந்த மாமரத்தில் காய்த்திருக்கின்ற அந்த பழத்தை நான் இன்று சாப்பிட வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், சென்று நீராடி வருகிறேன்.
வந்து விட்டதா? வந்து விட்டது.
ஜாக்கிரதையாயிரு.
ஆ
ஓடு ஓடு ஓடு.
காட்டிற்கு வந்தேன், மிருகங்களை வேட்டையாடி முடித்து விட்டேன். வேட்டையாடி முடிக்கும் நேரத்திலே எனக்கோ ஒவ்வொரு பசியாக இருக்கிறது.
விஜய்
இந்த கானகத்தில் புசிப்பதற்கு எந்த காய்கனியும் கூட கிடைக்கவில்லை.
சூர்யா அதை உள்ளக்கிறார் பாரு, அது பாரு.
புறப்படுகிறேன் அண்ணாமயம் என்னும் கனகத்தில். அண்ணாமயம் என்னும்
நாடகம் பார்த்துக்கிறவன் டிவியில் அவன் குடிக்கிறான் பாரு.
அதோ பார்த்தாயா, ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்திலே ஒரே ஒரு மாங்கனி, அதுவும் பொன்னிறமான மாங்கனி.
நேரம் வீந்துட்டு இருப்பான் டீய. ஏய் பெரிய ஸ்டேஜ் அகலமா
அதை அறுத்து சுவைத்துக் கொண்டே அரண்மனைக்கு செல்ல வேண்டும். இப்போதே அறுத்து ஆமா, மாங்கனியை பறித்து விட்டேன். சுவைத்துக் கொண்டே அரண்மனைக்கு செல்ல வேண்டும். புறப்படுகிறேன்.
சென்று நீராடி வந்து விட்டேன். உடனே சென்று மாம்பழத்தை சாப்பிட்டு மீண்டும் 12 வருடம் தவத்தில் அமர்கின்றேன். புறப்படுகின்றேன். ஓம் நமச்சிவாய. அடே மங்குனி, உன்னை மாம்பழத்துக்கு தானே காவல் இருக்கு சொன்னா இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
பெரிய சோதனை வந்து போச்சு குருவே.
மடையா, என்னடா என்ன சோதனை?
ஐயோ யாரு ஒருத்தன் தெரியலங்க, குடுகுடுன்னு ஓடியாந்தா அந்த மாம்பாத்தை உத்து பார்த்தா ஒரே அடி ஆச்சு, மாம்பாத்தை அர்த்தம் போயிட்டாங்க.
என்ன என் மாம்பழத்தை அறுத்து விட்டானா?
ஆ ஆமாங்க, தெரியலங்க.
யார் அவன்? அவனை விடவே கூடாது. எந்த பக்கம் போனா?
அடா, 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 அடா. இப்பேற்பட்ட மாங்கனியின் சுவையை இதுவரையில் சுவைத்ததே கிடையாது. இருந்தாலும் என்னுடைய பசி தீர்ந்து விட்டது. புறப்படுகிறேன் அரண்மனைக்கு.
ஓம் நமச்சிவாயம். அடே ரவிச்சந்திரா, நில். எங்கு வேகமாக சென்று கொண்டிருக்கின்றாய்? அடே, எனக்குரிய மாம்பழத்தை ஏன் பறித்தாய்?
என்னது, உனக்குரிய மாங்கனியா?
உண்மைதான்.
சாமி, கானகத்துக்கு வந்தேன். மிருகங்களை வேட்டையாடி முடிக்கும் நேரத்திலே எனக்கும் அகோர பசியாக இருந்தது. இந்த கானகத்தில் புசிப்பதற்கு எந்த காய்கறியுமே கிடைக்கவில்லை. அனாமயம் எனும் கானகத்துக்கு வந்தேன். ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்திலே ஒரே ஒரு மாங்கனி, அதுவும் பொன்னிறமான மாங்கனி இருந்தது. அது அறுத்தேன், சுவைத்து விட்டேன். என்னுடைய பசி தீர்ந்து விட்டது. செல்கின்றேன்.
அடே நில்லடா, போதும், நிறுத்து உன் பேச்சை. காட்டிற்கு வேட்டையாட வந்தால் வேட்டையாட தொழிலை மட்டும் செய்ய வேண்டும். அதை விடுத்து என்னுடைய வனத்திற்கு நுழைந்து என்னுடைய மாம்பழத்தை பறித்து தின்று விட்டாய்.
எவ்வளோ குடிக்கிறான்.
என்னது,
அடே, அந்த மாம்பழத்தின் மகத்துவம் என்னவென்று தெரியுமா உனக்கு?
எனக்கு ஒன்றுமே தெரியாது சாமி.
அந்த ஒரு பழத்தை சாப்பிட்டால் 12 வருடத்திற்கு பசியே இருக்காது. அப்பேற்பட்ட அதிசய மாம்பழத்தை நீ பறித்து தின்று விட்டாய். அது மட்டும் கிடையாது, என்னுடைய தவாபலத்தை கலைத்ததோடு என்னுடைய பசி வேதனையும் அதிகமாக்கி விட்டாய்.
என்னது?
ஆகையால் நான் எப்படி பசியால் அவதிப்படுகின்றேனோ என்னை போல் அவதியும் வேதனையும் நீ பட வேண்டும்.
ஐயோ சாமி,
ஆகையால் 4448 வியாதியிலே மிகவும் கொடிய வியாதியான குஷ்டம் பிடித்து நீ அருமையாக போக வேண்டும்.
ஐயோ சாமி, சாமி, சாமி,
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
அறியாமல் பறித்த மாங்கனியை, அறியாமல் பறித்த மாங்கனியை நான் தெரியாமல் புசித்ததாலே சின்ன பிள்ளை எனக்கு சாபத்தை கொடுக்கலாமோ சாமி?
அறியாம அந்த மாங்காய் மரத்துல குதிச்சு.
சுவாமி
சரிதான்
சுவாமி.
சாமி, ஏதோ சின்ன சிறியவன் அறியாமல் தெரியாமல் பறித்து சாப்பிட்டு விட்டேன் சாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சாமி.
இல்லை, உனக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது.
எனக்கா?
இப்பொழுது உன் உருவம் மாறிக்கொண்டே போக வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
இது ஓனம் உக்காந்த என்னடா?
கொற்றவள் எனது புகழ் கோபுரத்தில் சாய்ந்ததம்மா அம்மா அம்மா.
மொத்த போய் போனா பெருப்பாட்டமா இல்லை. பாய் போயிடலாமா?
தீங்கு செய்தேன் யார் குடியை கெடுத்தேன்?